நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இதுல வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன, அதற்கு உண்டான கலர் என்ன, அதுக்கு உண்டான நவரத்னங்கள் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதற்கு உண்டான கோவில் என்ன, அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றோங்க. இதுக்கு என்னங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க. அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப சிம்மராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க, அந்த கோவிலுக்கு போறது, சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க, ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம் தாங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம். அப்ப பணவரவு உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க, என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது, நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு, சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு, எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். jothidar களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க. இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் தரத்துக்காக என்ன தெய்வங்களை வழிபடலாம், என்ன கலர்ஸை பயன்படுத்தலாம், அந்த மாதிரி விஷயங்களை பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மீனம்ங்க. இந்த மீன ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானுங்க. அப்ப குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் கலரை நீங்க முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான உலோகம் அப்படின்னு பார்த்தா குரு பகவானுக்கு உண்டானது தங்கம்ங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஒரு சின்ன ஒரு குண்டுமணியாவது தங்கம் போட்டிருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இது குருவுக்கு உண்டான நவரத்னத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் புஷ்பராகம். உங்க ஜாதகத்துல குரு பகவான் வலுவாக இருக்கிற பட்சத்துல புஷ்பராகம் நீங்க வந்து தங்கத்துல அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் தேடி வருங்க. சரிங்க, உங்களுக்கு எங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அஞ்சாம் இடமான மீனத்துக்கான கோவில் அப்படிங்கும் போது வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல சீர்காழி பக்கத்துல இருக்குங்க. அவ்வளவு சிறப்பான கோவிலுங்க. இந்த கோவிலை பெருமையை சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பழமையான சிறப்பு வாய்ந்த இக்கோயிலுங்க. இங்க மூலவர் அப்படின்னு பார்த்தோம்னாங்க வைத்தியநாத சுவாமிங்க. அம்மன் வந்து பாத்தீங்கன்னா தைலநாயகி. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் அப்படின்னா சித்தாமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. வந்து தேவர்களால அதாவது தேவார பாடல்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக பழமையான கோவில் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அதாவது ஒரு தெய்வம் மேற்கு நோக்கி அமைந்த சிவபெருமான ஒரு தடவை பாக்குறதும் சரிங்க, கிழக்கு நோக்கி ஆயிரம் சிவபெருமான பாக்குறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய மூலவரை தரிசிக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்புங்க. அடுத்து இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னாங்க வைத்தியநாத சுவாமி கோவில். அதாவது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறதுல இது மிக முக்கியமான ஒரு ஸ்தலமா இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னாங்க செவ்வாய் பகவான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெண்குஷ்டம் அப்படிங்கிற நோய் அவருக்கு வந்துருச்சுங்க. இது வந்து எப்படி பார்த்தாலும் அவருக்கு வந்து தீர்க்கவே முடியல. அப்ப என்னடா பண்றதுன்னு அவர் தவிச்சிட்டு இருக்கும் போது ஒரு அசுரரி கேட்டுச்சு. அந்த அசுரரி போய் இங்க இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியை நீ நாற்பத்தெட்டு நாள் வந்து அதுவும் சித்தாமிர்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியா குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய வைத்தியநாதரை நீ வழிபாடு பண்ணும் போது உனக்கு அந்த நோய் குணமாகும் அப்படின்னு ஒரு அசுரரி கேட்டுச்சு. இதே மாதிரி செவ்வாய் பகவானும் போய் நாற்பத்தெட்டு நாள் குளிக்கிறாரு.
ஆஹ் அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவரோட நோய் வந்து குணமாகுதுங்க. அப்ப இந்த நோய்க்கான மருந்து தயாரிக்கும் போது, சிவபெருமான் மருந்து தயாரிக்கும் போது அம்மன் வந்து தைலத்தை எடுத்து கொடுத்தாங்களாம். அதனால இந்த அம்மனுக்கு தைல நாயகி அப்படிங்கிற பேர் வந்துச்சுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அஞ்சு சன்னதி இருக்குங்க. அந்த அஞ்சு சன்னதிகளும் ஒவ்வொரு வரங்களையும் வந்து மக்களுக்கு வாரி வழங்குது. ஃபர்ஸ்ட் கற்பக விநாயகர் வந்து வனப்பு வழிபட்டோம் அப்படின்னா கேட்ட வரத்தை கொடுப்பாருங்க. அங்காரகன் இங்க அங்காரகனுக்குன்னு தனி சன்னதி இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னா இந்த கோவிலுங்க. இங்க வந்து செவ்வாய் தோஷம், திருமண தோஷம் இருக்கிறவங்க திருமண தடை விலகிறதுக்காக வர்றாங்க. வைத்தியநாத சுவாமி கோவில் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடியவர் சர்வ நோய்களுக்கான நிவர்த்தி வந்து தரக்கூடிய ஒரு தெய்வம். செல்ல முத்துக்குமார சாமி புத்திரபாக்கியம் தொழில் விருத்திக்காக. அடுத்து தை தையநாயகி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட நோய் வந்து இருக்கு. இதை வந்து சரி பண்றதுக்காக இந்த தெய்வ வழிபாடு பண்றது சிறப்புங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க இங்க நோய் தீர்க்கும் திருசாந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கு தயாரிக்கப்படுதுங்க. குறிப்பா வந்து இது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா புற்றுமண், அபிஷேக தீர்த்தம், வேப்ப இலை, அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி, இந்த அஞ்சு வகையான பொருட்கள்ல இருந்து ஒரு செஞ்சு திருச்சாந்து உருண்டையை செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மருந்தை வந்து உட்கொள்ளும் போது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வகையான வியாதிகள் குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா தோல் நோய்க்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க புனுகு எண்ணெய் கொடுக்குறாங்க. அந்த புனுகு எண்ணெயை வாங்கிட்டு போய் வந்து தோல் வியாதி இருக்கக்கூடிய இடத்துல தேய்க்கும் போது அந்த தோல் வியாதியும் வந்து குணமாகிறதா ஒரு நம்பிக்கைங்க. இங்க இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மன அமைதி, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி ஆகணுமா தொழில் விருத்தி, உத்தியோகத்துல ஒரு உயர்வு வேணுமா உத்தியோக உயர்வு கிடைக்கிறது, திருமணம் நடக்கணுமா, சர்வ தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த ஸ்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலமா இருக்குங்க. ஆஹ் குறிப்பா இங்க வந்து செவ்வாய் பகவானுக்கு தனி சன்னதி அப்படிங்கிறது இருக்கு. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாங்க, நாலு பக்கமும் இங்க வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல கிழக்கு பக்கத்தை வந்து பைரவரும், மேற்கே வந்து வீரபத்திரரும், தெற்கே விநாயகரும், வடக்கே காளியும் வந்து இத்தலத்துக்கு வந்து காவல் புரிகிறாங்க. அஞ்சு பிரகாரங்களை கொண்ட ஸ்தலமா இருக்கு. கோபுரம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஏழு நிலை கோபுரமா இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு தை தை மாதம், பங்குனி மாதம், இந்த மாதிரி ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி, வைகாசி மாசம் மன்னாபிஷேகம், கிருத்திகை உள்ளிட்ட நிறைய பண்டிகைகள் இங்க வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க.
இதை வந்த கோவிலுக்கு நீங்க வந்து இந்த குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா விதமான சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். நிறைய மாநில மக்களுக்கு இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமா இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த தெய்வத்தை ஒரு வாழ்நாளில் ஒரு முறையாவது விருச்சிக ராசிக்காரங்க போய் வழிபட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. ஜோதிட கிளாஸ் வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப ஜூலை மாதம் அது பேசிக் ஜோதிடத்துல பேசிக் அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து ஆரம்பிக்க போறோங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில டீச் பண்ண போறோங்க. இன்ட்ராக்டிவ் ஒயிட் ஒயிட் போர்ட் பேனலை வச்சு தெளிவா கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு அது எப்படியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிறத ஒரு மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முதல் முறையாக I think so வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தர போறேங்க. உங்க ஜோதிடம் ஏற்கனவே அரைகுறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, ஒரு பேசிக் தாங்க எதுக்குமே முக்கியம். அதனால முதல்ல நீங்க பேசிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்க்கு வந்து கால் பண்ணுங்க. ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க, எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாங்க மாசம். சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிளாஸஸ் நடக்குதுங்க. நீங்க கால் பண்ணுங்க, இன்னும் டீட்டெயில் சொல்றோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.